அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக மகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக மகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக மகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் கூட்டு வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா உயிரும் கூட்டு வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும், முருகனால் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
ஓம் கரூர் தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவைபட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களும் இங்கே நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்போலும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்போலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறும். அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருப்பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
காப்பாநகர் போகநாதர், கருணை உள்ள அகத்தி சட்டைநாதர், முப்பாளங்கோண பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சமுனி தேவர், கோபான கொரக்க பஞ்சலியார், கூர்மன் இடைக்காட சண்டிகேசர், வாப்பான வாத்துக்கு அதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோம திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மார்ஷினமா என்றொன்றோது அஷ்ட சித்துதனை இவார் குளிகை இவார் அகத்தியரே காஷாய வேடம் இவார் ஓ சித்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்திய மாசமான்றிருந்தோது அஸ்த சித்தனைவார் குளிகைவார் அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போஸ்தெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரே தெண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியரை தன்னிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தெட்டு அண்டமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் ஐக்கியத்தில் பிறந்த யோகி ஆயிரத்தி எட்டு ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் உணவு உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாது அருள் புரிய வேண்டுகிறேன். பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, வாழைக்காய் பொரியல், விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் காலஞ்சென்ற கோ சங்கரன் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்கம் ஐயா, மருமகள் வள்ளியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள், பேரன் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். சங்கரன் ஐயா அவர்கள் தாத்தா தங் கோ சங்கரன் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இருப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. சொக்கலிங்கம் ஐயா அவர்கள் அப்பா காலஞ்சென்ற சங்கரன் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பான்னு சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க.
வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்கம் ஐயா வள்ளியம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள், முன்னாள் முதல்வர், மதுரையில் முன்னாள் முதல்வர் டீனா இருந்து ஓய்வு பெற்றவங்க. அவங்க இருக்கிறது வி எம் சத்திரத்தில் தேவி கிளினிக். மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வர மருத்துவமனை சிஃபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள், டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள், வெங்கடேஸ்வர மருத்துவமனை சிவா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள், உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ் அமெரிக்கால. மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற கோ சங்கரன் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறுன்னு சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்க ஐயா வள்ளியம்மா மற்றும் பேரன் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லாம் வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த பதினோரு வருடங்களாக ஐக்ரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடல் இருக்கும் நடைபெற்ற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. குடிநீர் அஞ்சு லிட்டர் கேன்ல எவ்வளோ நாளும் பிடிச்சிக்கிடுங்க.
ஐயா அப்படியே முன்ன நவுண்டு வாங்க, முன்ன நவுண்டு வாங்க. ஐயா கொஞ்சம் இஞ்சி விடுங்க ஐயா. ஐயா வரிசையில் நிற்கிறேன், இஞ்சி விடுங்க. அப்படியே முன்ன நவுண்டு வாங்க, அப்படியே முன்ன வந்துருங்க.
ஐயா வாங்கய்யா.
அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி பத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், வாழைக்காய் பொரியல் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் காலஞ்சென்ற மு சங்கரன் பிள்ளை ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இறப்பான் சொல்லி வேண்டிக் கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் மகன் சொக்கலிங்க ஐயா, மருமகள் வள்ளியம்மா மற்றும் பேரன் சங்கரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் டாக்டர் வைரமுத்து எம்டி ஐயா குடும்பத்தார்கள் வி எம் சத்திரம் மற்றும் டாக்டர் வெங்கடேஸ்வர முரளி எம்டி ஐயா குடும்பத்தார்கள் வெங்கடேஸ்வரா மருத்துவமனை மற்றும் சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் குடும்பத்தார்கள் திருநெல்வேலி கைலாசபுரம் ஜங்ஷன் சீபா மருத்துவமனை நிர்வாகத்தார்கள் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோச கொலம்பஸ்ல. உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதியாக இருக்க ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா தெரியுமா? முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க.
சாப்பாடு இந்த அம்மாவுக்கு மட்டும் ஒரு சாப்பாடு.
ஓம் அகத்தீசாய நமஹ.
அம்மா பொரியல் இருக்கு, அங்கே விதை கொத்தமல்லி துவையல் இருக்கு, வாங்கிக்கோங்க. அல்வா இருக்கு. பாத்திரம் உள்ளவங்க சாம்பார் வாங்கிக்கலாம்.
வரிசையில ஒண்ணு போல நில்லுங்கக்கா. அண்ணே வாங்க அண்ணே.